காவியம் பாடவா காதலே.
ஏத்தே பருப்பு வெந்திருக்குமா தே? வெட்டி வச்சு காயெல்லாம் அள்ளி உள்ள போட்டுட்டுமா?
குழந்தை இப்பதானே பருப்பள்ளி உள்ள போட்டா இன்னொரு அரை மணி நேரமா தான் ஆகும். குக்கர்ல வச்சிருந்தாலும் விசில கணக்கு பண்ணி இறக்கிடலாம். நம்ம மண் சட்டில எல்லாம் வச்சிருக்கோம், நேரம் ஆகும். பருப்பு வெந்த பிறகு காயெல்லாம் உள்ளள்ளி போட்டு அவிச்சிட்டு அதுக்கு பிறகு சாம்பார் பொடியை போடு.
ஏத்தே பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் எப்ப போடணும்?
அதையும் உடனே போட வேண்டியதுதான்.
ஏத்தே அதுல இல்லத்தே, கொஞ்சமே எடுத்து வந்துடுறீங்களா அம்மா வீட்டுல?
ஆ போய் எடுத்துட்டு வரேன். பருப்பு வேவட்டும் முதல்ல.
ஏத்தே எனக்கு கொஞ்சம் ஜாமான் தேவைப்படுது, தினமும் சமைக்கணும்ல. கொஞ்சம் எங்க அம்மாட்ட சொல்லி ரூபா வாங்கி ஜாமான் வாங்கி தரியல தே.
உங்க அம்மா தான் உனக்கு வாங்கி தரணுமாக்கா, நான் வாங்கி தந்துட்டு போறேன். நான் உன் புருஷனுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கதான் இருப்பேன்.
ஏத்தே
ஐயோ குழந்தை தப்பா எடுத்துக்கிடாதே. உன் புருஷனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு பேசி வச்சிருக்காவல, புதன்கிழமை வரைக்கும் இங்கதான் இருப்பேன்.
ஓ அப்படியா தே, ஒரு நிமிஷம் நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
குழந்தை நீ இப்ப பொறுப்பா சமைக்கிறதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இதே போல இன்னும் எப்பவுமே இருக்கணும். உன் மாமியார் வீட்டுல இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க செய்ய மாட்டேங்கன்னு தான் உன்னை பத்தி ஒரே அவதாலியா இருந்து. உங்க அம்மைக்கு நான் எப்ப போன் போட்டாலும் இதை பத்தி தான் பேசிட்டு கிடப்பேன். நீ என்னமா அப்படி இருக்காத குழந்தை. ஒரு விஷயம் உனக்கு தெரியலைனாலும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க. தெரியாத விஷயத்தை யாருக்கு தெரியுமோ அவகிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க. அந்த மாதிரி அறிவா இருந்தாதான் உன்னை நாலு பேர் மதிப்பாவே. ஒன்னும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு ரூமுக்குள்ளேயே படுத்துட்டு கிடந்தீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாவே.
ஏத்தே நான் எனக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன் தே.
செஞ்சா என்ன செய்வா? தண்ணி எடுப்பா, அந்த பாத்திரத்தை விளக்குவா தானே. அது மட்டும் செஞ்சா போதுமா? சமையல் பண்ணாண்டாமாக்கும் உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கணும்.
என்ன செய்ய தே?
இனி செய்ய செய்யன்ட்டு நாங்க இருக்க வரைக்கும் இந்த 4 நாள் செஞ்சா போதாது. அவிய உன்னைய வீட்டுக்குள்ள கூப்பிட்ட பிறகும் எப்பவுமே ஒழுங்கா செய்யி, சரியா? படுத்து படுத்து தூங்காத உன்னைய சோம்பேறின்னு நினைச்சிருவாங்க, மதிக்கவும் மாட்டாவ.
ஆ சரி தே.
கல்யாணம் முடிச்சிட்டு புருஷன் வீட்டுக்கு போயாச்சுன்னா அது உன் வீடு நினைச்சிட்டு எப்பவுமே உன் வேலையை ஒழுங்கா செய்யணும். நீ பாட்டுக்கு அவிய செய்வாவளா இவிய செய்வாவளா நீ ஏலம் போட்டுக்கிட்டு இருந்தா உன்னைய யார் மதிப்பா சொல்லு? அந்த மாதிரிலாம் இருந்தாச்சுன்னா உனக்கு இருக்க மரியாதையும் மதிப்பும் குறைஞ்சு போயிரும் குழந்தை. உன் மாமியார் சமைச்சதுனால உன்னை ஒரு நாள் முழுக்க பட்டினி போட்டிருக்கு. இதுவே நான் சமைக்க நீ செஞ்சிருந்தீன்னா யாராவது உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? நீ அந்த கிழவிய கண்ணில் விரல விட்டு ஆட்டலாம், ஏன் கரண்டி விட்டு கூட ஆட்டலாம். ஏனுமையாவது விவரமா இரு என்ன?
என் வீட்டுக்கு ஒரு மருமக வந்திருக்கா பாரு, சமைக்கிறதுல எல்லாம் வில்லி தான். முதல்ல எல்லாம் அவ்வளவு வேலை செய்யாம தான் இருந்தா, அதுக்கு பிறகு செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஆனா என்ன, அவிய அம்மா வந்தாச்சுன்னா அவிய அம்மா கூட சேர்ந்துட்டு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா. இப்ப கொஞ்சம் அடங்கிதான் போறா.
எத்தே அனுஷ்கா நல்ல பிள்ளை தேய்.
நல்ல பிள்ளை தானே, அவிய அம்மா பேச்ச கேட்டுட்டு தான் கெட்டு போறா. கடைசி அவிய அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும் போது மரியாதை இல்லாம பேசி விட்டாவ.
எத்தே உங்களையா தேய்?
ஆமா குழந்தை, அந்த செல்லம்மாக்கு பேச்சே சரி கிடையாது, சம்மந்திங்கிற மரியாதையும் கிடையாது. அதனால நானும் அதை மதிக்கிறதில்ல, அது கூட பேசியதும் கிடையாது. ஏதோ அவிய மோவளைய மோனு கட்டியாச்சு, அதனால அவ இருந்துட்டு போட்டோம். அப்பயும் சில டைம்ல கோவம் வரும், இருந்தாலும் இப்பெல்லாம் அடக்கிட்டு தான் போறேன். என்னமே நீனும் நல்ல பேர் இந்த வீட்டுல எடுக்கணும் குழந்தை. உன் புருஷன் உன் பக்கம்தான் இருக்காரு, இப்ப பார்த்தாலே தெரிஞ்சிட்டு. எப்படினாலும் கொஞ்ச நாளையில இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டுருவா நீ. அதுக்கு பிறகு உன் மாமியாரை உட்கார வச்சுட்டு நீ ஒழுங்கா வேலையில செய்ய பாரு. அப்படி செஞ்சாலே சண்டை பிரச்சனை எல்லாம் சரியா போயிடும்.
ஆ சரி தேய்.
நீனும் இன்னும் மாசமா இருந்து ஒரு குழந்தை குட்டின்னு பெத்து எடுத்தாதான் உன்னையும் நாலு பேர் மதிப்பா, உங்க வீட்லயே மதிப்பாவே. அந்த சரோஜாவை பத்தியா குழந்தை உண்டானோடனே அவளுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு. நீ இங்க இருக்கும்போது அவளுக்கு மதிப்பாதான் இருந்து, பிள்ளை உண்டான பிறகு மதிப்பாதான் இருக்கு. இப்ப பேர் காலத்துக்கு ஐயா அம்மா வீட்டுக்கு பிறகு அங்கேயும் மதிப்பாதான் இருக்கு. இனி பிள்ளை பெத்துட்டு வந்த பிறகு மதிக்க தான் செய்வா, தலையில தூக்கி வச்சு ஆடுதான் செய்வாவே. அதனால நீ எதையும் கண்டுக்கிடாம எல்லாத்தையும் நல்ல பிள்ளைய போறதுக்கு பாரு. அவளை பார்த்து பொறா பிடிக்க, இவளை பார்த்து பொறா பிடிக்கன்னு பிடிக்காத.
நான் யாரையும் பார்த்து போறா பிடிக்கல தேய்.
வேற எதுக்கு குழந்தை உண்டான மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா?
அது என் மாமியார் பழி வாங்கக்கா தேய். நான் சரோஜாலும் பார்த்து போறா பிடிச்சே கிடையாது.
சரி சரி, ஒரே வீட்டுக்கு ரெண்டு பேரும் மருமகளா இருக்கையில ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கு பாருங்க. நீ பருப்பை பாத்துக்க, பொங்கி கவுந்துராம நான் போய் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் எடுத்துட்டு வரேன்.
ஏத்தே அப்படியே சாம்பார் பொடியும் சேர்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாரேன்.
அத்தை சொன்ன மாதிரி நான் என்ன நல்ல மருமகளா நடந்துக்கிடணும். இப்பத்துல இருந்து நான் நல்லா சமைக்கிறது எப்படின்னு கத்துக்கிட போறேன். அப்புறம் யாரும் என் விரல மடக்க முடியாது, நீ கேள்வியே கேட்க முடியாது. இந்த விஷயத்திலே நான் பட்ட பாடு போதும். நான் என்ன திருந்திடலான்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு பிளேட் சாப்பாடு என்ன ரேட்டு?
ஏன் உனக்கு சரோஜா அம்மா சோறு போட மாட்டேன்ட்டாவ்ளோ?
மேடம், தெருவுல கடை வச்சிருந்தா கேக்குறதுக்கு பதில் சொல்லணும். சொல்லு சொல்லு, எவ்வளவு? நான்வெஜ் இருக்கா இல்ல வெஜ் மட்டும் தானா? அப்புறம் எச்சு பிளேட்ல நீ கழுவியா இல்லனா ஆள் வச்சிருக்கியா? எனக்கெல்லாம் இலையில தான் சாப்பாடு வேணும், எச்சு பிளேட்ல எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
ஓ அப்படியா? தட்டுல சாப்பிட முடியும். நாங்க சாப்பிட்டு எச்சியில தூக்கி அந்த பக்கம் போடுவோம், அங்க போய் சாப்பிட்டு போ.
ஏய், ரோட்ல உட்கார்ந்திருக்க உனக்கு இவ்வளவு திமிரா?
சரோஜா வீட்டுல வேலைக்காரியா இருக்க உனக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது எனக்கு கூடாதா?
இங்க பார், மரியாதையா பேசு. நான் எங்கேயும் வந்து வேலை எல்லாம் பார்க்கல, அது சொந்தக்காரங்க வீடு.
ஓ அப்படியா? இது என் புருஷன் வீடு. என் புருஷனுக்காக சொந்தமா ஒரு வீடு கட்டியிருக்கேன். இந்த வீட்டுல இன்னைக்குதான் பால் காய்ச்சிருக்கேன். அதனால மதியானம் சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கேன். நீ வேணா வந்து தின்னுட்டு போ.
இது ஒரு வீடு, இதுக்கு பால் காய்ப்பு ஒரு கேடு.
நீ அப்படியே ஓடு.
ஏய் என்னடி ரொம்ப திமிரா பேசுற இன்னைக்கு? அந்த சரோஜா தான் என்னைய பார்த்தா இப்படி பேசுவா, உனக்கு எப்பத்துல இருந்து இப்படி திமிர ஆரம்பிச்சது?
உனக்கு எப்ப என்கிட்ட வந்து ஆரம்பிச்சிச்சோ அப்பதான். எப்பவுமே சரோஜா கூட தானே உனக்கு பேதி எடுக்கும், இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து எடுக்குது?
ஏய் சை,
என்ன நாய் நக்கிட்டோ செய்யுங்க. ஓடி பேர் என் பக்கத்திலே நிக்காத.
உன்னை எங்க அத்தை வீட்டுக்குள்ளே சேர்க்கல, அதனால ரோட்ல வந்து உட்கார்ந்திருக்க. உனக்கெல்லாம் இவ்வளவு வாய் இருக்க கூடாது.
பக்கத்து வீட்டுல வேலைக்கு வந்திருக்க உனக்கே எப்படி இருக்கும்போது சொந்த வீட்டுல இருக்க எனக்கு எப்படி இருக்கும்?
ஏய் அப்படி சொல்லாதடி.
என்னது டியா? வாய்க்குல கரண்ட் தூக்கி அமுக்கி விடுவேன். இல்ல அடுப்புல எரிஞ்சிருக்க கட்டையை தூக்கி கண்ணிலே வச்சு விடுவேன். என்ன லுக்கு வே, கண்ணில் பிடிங்கி தின்னு விடுவேன் தின்னு.
என்னடி உனக்கு திமிரா?
இங்க பாரு, என்னைய டீ போட்டு கூப்பிட்டா மரியாதை இருக்காது உனக்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் உன்னோட பெரிய மாமனை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அக்கா நீ மரியாதையா கூப்பிடு, பிடிக்கலையா பேர சொல்லி கூப்பிடு. பாடி போடினா என்ன வாயை உடச்சு விடுவேன்.
உனக்கு அவளுக்கு ஒண்ணும் இல்லாட்டியும் வாய் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லடி.
உனக்கு மட்டும் எல்லாம் இருக்கோ? வாய் ரொம்ப குறைச்சல பேசுறியோ? இங்க பார் பிரியங்கா, உனக்கு நான் நல்ல பிள்ளையா சொல்லியும் கேட்டுக்க. சரோஜாட்ட பேசுன மாதிரிலாம் என்கிட்ட பேச்சு வச்சுக்கிடாத. அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சை, என் ரேஞ்சுக்குலாம் உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு.
ஆமா ஆமா, ரேஞ்சு பெரிய ரேஞ்சு தான். போ அங்க கூடியா போய் கக்கூச கழுவி விட்டு வா.
சை
இப்பதான் திருந்திடலான்னு பார்த்தா இந்த உலகம் நம்மள விட மாட்டேங்க. ரொம்பவும் திருந்திடக்கூடாது, ஏறி மிதிச்சு விடுவாள்வே. பார்ப்பு வந்துட்டானு பாப்போம். ஆ அப்பா என்ன சுட்டு விட்டுட்டு. ஆமா, இந்த சோறு இறக்கி துணி எங்க போச்சு? ஏத்தே சோறு வடிக்க துணி எடுத்துட்டு வாங்க. திடீர்னு சமையல்ல இறங்கணும்னு தலைகால் புரியல.
மைனி, வெளிய என்ன நடக்குன்னு போய் பாத்தீங்களா மைனி? அவ என்ன அந்த கூடாரத்தை கழட்டிட்டு போவே இல்ல, வெளியே தான் உட்கார்ந்து சமைச்சிட்டு இருக்கா மைனி. என்னது சமைக்கல? ஆமா மைனி, அவ தான் சொல்லிட்டு இருந்தால, இன்னைக்கு அந்த கூடாரத்துக்கு பால் காய்ப்பு சாப்பாடு எல்லாம் இங்கே தானே. அதான் மைனி, அவ சொன்ன மாதிரியே பாலை காய்ச்சி இப்ப சமைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அவ அப்படியே சமைச்சு கிழிச்சா. இந்த வீட்ல இருக்க மாதிரி ஒரு நாளும் ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டா மைனி. அவ மட்டும் இல்ல மைனி, அவ அத்தை, அதான் என் சம்மந்தி, அவியல தான் உட்கார்ந்துருக்காவ. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாள் அந்த அம்மா உட்கார்ந்து இவளுக்கு சமைச்சு போடியாவன்னு பாப்போம். மிஞ்சி மிஞ்சி போனா 2 நாள் அந்த அம்மா இருக்குமா? அதுக்கு பிறகு அவளே எல்லாத்தையும் நகர்த்திட்டு ஓடிடுவா. ஏன் என் மாவனுக்கு கல்யாணம் முடிஞ்சாலே போதும், இந்த ஊர்லயே அவ இருக்க மாட்டா. அது வரைக்கும் அவ என்னதான் பண்ணியாலும் பண்ணிட்டு போட்ட வீடு செல்லமா. இல்ல மைனி, வீட்டுக்கு முன்னாடி அசிங்கமா கூடாரத்தை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கா, பார்க்கவே சகிக்கல மைனி. நான் சொல்லிட்டேன் எடுத்துட்டு போன்னு, கேட்கணும்ல. இதுக்கு மேல அவகிட்ட போய் அடிபடி சண்டை தான் போடணும். மைனி, அடிபடி சண்டை போட்டுருவோமா? வேண்டாம் செல்லம்மா, எதுக்கு? இந்த ஊர் ஜனம் நம்மளதான் ஒரு மாதிரி நினைக்கும். மருமகளை அடிச்சு கொடுமைப்படுத்துறான்னு பாவ. அதனால அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என் மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவ பாட்டுக்கு போக போறா. இருந்தாலும் மைனி, அவ இப்படி எல்லாம் கூடாரம் போட்டுட்டு உட்கார்ந்திருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவும் நம்ம வீட்டு முன்னாடி அடுப்பெல்லாம் போட்டு உட்கார்ந்து சமைச்சுக்கிட்டு வேற இருக்கா. இத நாலு பேர் பார்த்தாலே நம்மளதான் கேவலமா நினைப்பாவ மைனி. ஆமா, அதான் அந்த கோமாரி கிட்ட சொன்னேன் இப்படி பண்ணாதேன்னு. என் மாவன் உங்களை சப்போர்ட் பண்ணியா? மைனி, என்ன மைனி இப்படி சொல்றிய? இப்படி இருந்தா மாணிக்க நம்ம பார்த்த பொண்ணு கழுத்துல எப்படி தாலியை கட்டுவான்? அதெல்லாம் நான் சொன்னா கட்டுவான். மைனி, இதேதான் ஆனந்துக்கும் சொன்னியே. கடைசியில என்னாச்சு? ஆனந்த் தாலியே கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆமா மைனி, அதே மாதிரி மாணிக்கமும் சொல்லிட போறான், பாத்துக்கிடுங்க. அதுக்கு வேற பொண்ணு வீட்டுக்காரவிய நம்மள சும்மா விட மாட்டாவ மைனி. இங்க பாரு ராசாத்தி, ஆனந்த் மாதிரி மாணிக்கம் கிடையாது. நான் சொன்னா இவன் கண்டிப்பா கேட்பான். இவன் எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீங்க பாட்டுக்கு சத்தம் கேட்டாம இருங்க, நான் பாத்துக்கிறேன். சரி மைனி, உங்களை நம்பிதான் அந்த பொண்ணு வீட்டுக்காரவியலுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன். மைனி, இவ இப்படி வாசல்ல உட்கார்ந்திருக்காளே, நம்ம எப்படி போய் கல்யாணம் முடிக்க செவ்வாய்க்கிழமை? நம்ம போறத பார்த்துட்டு பின்னாடியே வந்துட்டானா? அவன் வரங்குவான்ல, அந்த நேரத்துல என் மாமனையும் கூட்டிட்டு கிளம்பி போயிருவான். மைனி, மாணிக்கத்தை எப்படி கூப்பிட்டு போவ? அவன் வரமாட்டானே. அதுக்கெல்லாம் நான் சூப்பர் ஐடியா வச்சிருக்கேன், நீ கவலைப்படாத. அவன் நான் பெத்த பிள்ளைதான், என்னைய ஒண்ணும் அவன் பெத்து எடுக்கல. எப்படி பேசினா எப்படி மடங்குவான்னு எனக்கு தான் தெரியும். நான் அதை பார்த்துக்கிட்டே, நீ சத்தம் கட்டாம இரு. ஆ சரி மைனி. எவ்வளவு நெட்ட பொண்ணு சமைச்சிட்டியா இல்லையா? நான் வேற உன்னைய நம்பிட்டு உட்கார்ந்துருக்கேன், வயிற்று பிள்ளைக்காரிய வச்சுக்கிட்டு. அவ வேற என்ன சொட்ட நேரத்துல பசிக்குதும்பா. சமைச்சாச்சா?
கில்காம்பட்டி கிட்டத்தட்ட ஆயிட்டு, என்ன கொஞ்சம் தான். கூட்டு மட்டன் தான் வைக்கணும், மத்ததெல்லாம் வச்சாச்சு.
என்ன கூட்டு வைக்க போறா?
அவியல் தான் வைக்க போறேன். எங்க அத்தை காயினா இருக்க போறாவ.
சாம்பாருக்கு அவியல் நல்லாதான் இருக்கும். ஆனா நேரமே சாப்பிட்டு புட்டுன்னு சாப்பிட்ட மாதிரி ஏதாவது உருளைக்கிழங்கு இந்த வாழைக்காய் இந்த மாதிரி வறுத்து போட வேண்டியதானே. பசி வேற எட்டு கொண்டாடுது.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களோ? அப்ப சரி, டக்கு புக்குன்னு வறுத்துருவோம்.
ஆ சரி, சீக்கிரமா சமைச்சு சாப்பாடு போடு.